ஆழ்ந்த அறிவினை தரும் ஆனி மாதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. அதாவது பொதுவா பார்த்தோம்னா இந்த நேரத்துல இந்த காலேஜஸ் எல்லாமே ரிவோப்பன் அப்படிங்கிறது ஆகும் தெரியுமா? இந்த உயர்கல்விக்கு இந்த நேரத்துலதான் இந்த காலேஜ் எல்லாம் ரிவோப்பன் பண்றா. அதாவது இது மிகவும் ஆழ்ந்த அறிவினை, அதாவது உயர்கல்வி பயிலுவதற்கு ஒரு ஏற்ற காலமாக அமைந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். இந்த ஆனி மாதம் என்று வரும் பொழுதே இதனை வந்து பார்த்தோம்னா இந்த உத்தராயண காலத்தினுடைய கடைசி மாதமாக பார்க்கிறோம். உத்தராயணம் என்பது தேவர்களினுடைய பகல் பொழுதாக பார்க்கப்படுகிறது. ஆக இந்த பகல் பொழுதினுடைய கடைசி ஒரு இரண்டு மணி நேர காலம்தான் இந்த ஆனி மாதம் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். அதாவது தேவர்களுக்கு இது ஒரு மாலை பொழுது, மாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக ஒரு பீரியட்னு சொல்றோம் இல்லையா, அது போன்ற காலமாக தேவர்களை பொறுத்தவரை இது ஒரு பிரதோஷ காலமாக பார்க்கப்படுகின்ற மாதம்தான் இந்த ஆனி மாதம் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இதுல பார்த்தோம்னா இந்த ஆனி மாதத்திற்கு ஜேஷ்ட மாதம் என்ற பெயரும் உண்டு. அதாவது ஆஹ் சாந்திரமான மாதங்களிலே இந்த மாதத்தினை ஜேஷ்ட மாதம் என்ற பெயரிலே குறிப்பிடுவார்கள். ஜேஷ்டான்னு சொன்னா பெரிய அல்லது மூத்த அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. இந்த மாதம் பார்த்தோம்னா ஒரு பெரிய மாதமாகவே அமைந்திருக்கிறது. அதனாலதான் பார்த்தோம்னா பெரும்பாலும் ஆனி மாதம் பார்த்தோம்னா முப்பத்தி இரண்டு தேதிகளை கொண்டதாக இருக்கும். இந்த வருடத்துல கூட ஆனி மாசத்துல முப்பத்தி இரண்டு தேதிகள் அப்படிங்கிறது உண்டு. இதனை ஒரு மிக நீண்ட மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆனி மாதத்துல பார்த்தோம்னா சூரியனானவர் மிதுன ராசியிலே சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இதனை மிதுன மாதம் என்ற பெயரிலே கூட அழைப்பார்கள். மிதுன ராசி அப்படிங்கிறது கொஞ்சம் அளவிலே பெரிய ராசி மண்டலத்தை கொண்டது. அதனாலதான் இதுல பார்த்தோம்னா பகல் பொழுதினுடைய அளவு கூட ரொம்ப அதிகமாகவே இருக்கும். சராசரியாக நம்ம வந்து பன்னிரெண்டு மணி நேரம் பகல் பொழுது, பன்னிரெண்டு மணி நேரம் இரவு பொழுது வைக்கும் பொழுது இந்த ஆனி மாதத்துல பார்க்கும் பொழுது இந்த மாதத்திலே ஒரு நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை இந்த எக்ஸ்டெண்ட் ஆறதுக்கான சான்ஸ்ங்கிறது உண்டு. பன்னிரெண்டு மணி நேரம் நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் பகல் பொழுதுங்கிறது இருக்கும். அகசுன்னு சொல்லுவா தெரியுமா? இந்த அகசினுடைய அளவு அதிகமாக இருக்கக்கூடிய காலமாக இந்த ஆனி மாதத்தினை நாம் பார்க்கலாம். ஆழ்ந்த அறிவினை தரும் ஆனி மாதம்.